ஏனென்று ஓ பறை செய்தி கேட்டாயா
உண்மைக்கு என்னடாச்சு? என்னென்ன ஆயிட்டு உங்களுக்கு? உயிர் வருவதும் போவதுமாக தமுக்கோசி வந்தது.
அர்ஜுனா? அது பொய்யான அறிக்கை. உண்மைதான். உன்னை வரவழைக்க.
பொய்யான அறிக்கையா?
ஆமா.
ஏய், தமுக்கோசைக்காரன்!
அதாவது அறிக்கை செய்தது.
ஏய், பறை ஓசை இதுதானே?
ஆமா.
இதுதானே தமுக்கோசை போட்ட?
ஆமாங்க.
ஏன் பொய்யான வார்த்தை? இதோ உன்னை ஒரே வெட்டு.
அர்ஜுனா, கோபப்படாது, இப்படி வாப்பா சொல்கிறேன். அடித்தது அவர்தான், சொல்ல சொன்னது நான். ஆமா, பொய்யான அறிக்கை நான் தான் அறிவித்தேன்.
பொய்யான தமுக்கோசையை பறைசாற்ற சொன்னது நீங்களா?
உண்மைதானப்பா.
ஏன் அண்ணா?
ஏனென்றால் உன்னை வரவழைக்கதானப்பா. இதோ இன்று ராஜசபை கூட்டிய உடனே திருமதுரை ஆளக்கூடிய அல்லிராணி இடத்திலிருந்து லிகிதம் வந்தது. பொண்டாட்டி பொண்டாட்டி உன் பொண்டாட்டி அல்லிராணி கிட்டிருந்து லிகிதம் வந்தது.
யாருக்கு? சரி, பிறகு
ஆபத்து எனக்கல்லப்பா, உன்னுடைய மகனாக விளங்கக்கூடிய பிளேந்திரனுடைய உயிருக்கே ஆபத்தாக இருக்கிறது.
அண்ணா,
ஆமாப்பா.
எனக்கு மல்லிக்கும் பிறந்த என் மகன் புலேந்திரனுடைய உயிருக்கு ஆபத்தா?
பிளேந்திரன் பள்ளிக்கு சென்று வரும் வழியிலே சூழ நோய் கொண்டு சுருண்டு கிடக்கின்றான். உயிர் வருவதும் போவதுமாக இருக்கின்றதாம்.
அதனாலே
அதனால் கடைசி முறையாக தந்தை இதுவரை நான் பார்த்ததே இல்லை, என் கடைசி ஆசையாக என் தந்தை அர்ஜுனனை காண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறான்.
எங்க இரு இரு, அப்புறம் அம்மா, எப்படி தூங்குவேங்க அபி?
இந்த செய்தியை கேட்டு அல்லிராணி லிகிதம் அனுப்பியிருக்கிறாள். எங்கே இருந்தாலும் உங்கள் தம்பி அனுப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார். மகனுடைய உயிர் விஷயம் அல்லவா, அதனால் புறப்படு சீக்கிரமாக திருமதுரை.
மகனுடைய உயிருக்கு ஆபத்து என்று கேள்விப்பட்டவுடன் மனமானது பதபதைக்கிறது.
அப்புறம் வாஞ்சிப்படுவேன்.
ஆமாம் அப்பா,
மகனை சென்று பார்க்க வேண்டும் என்று துடியாய் துடி துடிக்கிறது.
தூக்கம் தள்ளுது,
ஒருவேளை உன்னை பார்த்தால் அவன் உயிர் பிழைக்க சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது.
தூக்கம் தள்ளுது எனக்கு.
ஆனா என் பொண்டாட்டி பள்ளியை நினைச்சாதான் கை காலெல்லாம் கொஞ்சம் விட வடக்கிறது.
15 வருஷம். ஆமா ஆமாம் அப்பா, கோபக்காரி
15 ஆண்டு காலமாக நான் கல்யாணம் செய்த அந்த ஒரு நாள் இரவு இருந்தது மட்டும்தான்.
உண்மைதான். ஆமா ஆமா,
கருதரித்து அவளுக்கு அதாவது வளைகாப்பு செய்யும் பொழுது அழைப்பு கொடுத்தாங்க, போகல.
போகல.
குழந்தை பிறந்தோன்ன பேரு அழைப்பு கொடுத்தாங்க, போகல. பேர் வைக்கிறது கூப்பிட்டாங்க, அதுக்கும் போகல.
இல்லை,
குருகுல வாசம் சேர்த்தனும் அப்பா வந்து கையெழுத்து போட சொன்னாங்க, அதுக்கும் போகல.
15 ஆண்டுகள் ஆகின்றது.
இன்னைக்கு திடீர்னு போய் நின்னா அள்ளி என்னை சும்மா விடுவாடா?
ஆனால் அர்ஜுனா, தம்முடைய உயிருக்கு பார்த்தால் மகனுடைய உயிரல்லவா போய்விடும்.
அண்ணா அண்ணா
இத்தனை நாட்களாக தந்தை முகத்தை காணாதவன் உன்னுடைய கடைசி ஆசையை நிறைவேற்ற வேண்டும் அல்லவா?
அண்ணா, முடியாது முடியாதண்ணா.
அர்ஜுனா, நான் சொல்வதை கேளப்பா. மகனுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும். அண்ணனுடைய வார்த்தையை
பயமா இருக்கிறதண்ணா. ஏனாது அண்ணா,
குளிர்ல
அண்ணா என்னாலே முடியாதண்ணா.
இப்படி சொல்லலாமா? என்னுடைய உயிர் அல்லவா?
அண்ணா என்னால் முடியாதண்ணா.
ఆరు పైన వేసిన కాసులు నీకెలా కింద వేసిన కాసులు అవు.
அண்ணா ஜலமண்ணா.
அர்ஜுனா,
அல்லிராணி சென்று பார். உன் மகன் அழகு புலேந்திரனை கடைசியாக ஒரு முறை பார்த்து வா அர்ஜுனா என்று சொல்கிறீர்களே, என்னால் முடியாது அண்ணா.
உண்மைதானப்பா? அப்படி அல்லப்பா,
அதனால அல்லியை நினைத்தால் என் கை கால்கள் எல்லாம் நடுநடுகிறது, உள்ளமெல்லாம் பதை வதைக்கிறது, பயமாக இருக்கிறது.
உண்மைதான். ஆமா,
அள்ளி படையெடுத்தால் அகிலமே தாங்காது என்பது இந்த அகிலமெல்லாம் அறிந்த விஷயம்.
உண்மைதானப்பா.
அப்படி இருக்க எனக்கு படைவாளா அண்ணா?
ஆனால் அர்ஜுனா, தன்னுடைய உயிருக்காக பார்த்தால் மகனுடைய நிலைமையை பார்த்தாயா? கடைசி முறையாக அவனுடைய உயிர் பிழைக்க சென்றால்தான் முடியும். அண்ணனுடைய வார்த்தைகள் ஒன்றுமே நடக்காது.
அண்ணா, உங்கள் வார்த்தையை நான் கேட்கிறேன் அண்ணா. அப்படி நான் போவதாக இருந்தால், இந்த அர்ஜுனன் அல்லி சென்று பார்ப்பதாக இருந்தால், நம் மாமன் ஆயன் பரந்தாமன் எனக்கு துணையாக வந்தால் நான் போய்விடுகிறேன் அண்ணா.
சரி சரி அர்ஜுனா, இதோ அர்ஜுனன் அழைத்து கண்ணன் என்று வராமல் இருக்கிற நகையும் சதையுமாக என்றுமே நீங்கள் பிரியாமல் இருப்பீர்கள்.
ஆமா,
நிச்சயமாக நீ அழைத்தால் நிச்சயமாக கண்ணன் வருவான்.
அப்படியா?
ஆமா,
కాళిదాస్.
மாயவன் வர வேண்டும். இந்த அர்ஜுனுடைய மனக்கவலை தீர்க்க வேண்டும்.
ஏன்னா இந்த கல்யாணம் செஞ்சு வச்சது அவர் தானே.
ஆமா,
அவரை அழைத்து செல். அல்லிராணியால் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வராது.
ஆகட்டும் அண்ணா,
சீக்கிரமாக சென்று மகனை காப்பாற்றி வெற்றியோடு வா.
ஆகட்டும். மாயவா, எம்பெருமானே, கண்ணா, வர வேண்டும் ஐயனே, வர வேண்டும்.
என்ன பண்றதோ தெரியல. சாமியை கூட உட்காந்து உட்காந்துருக்கிறேன்.
அருமிக சபையர்களே.
கையெடுத்தா.